ஒரு அருமையான மருமகளை அனுப்பினது இந்த வைரவங்கோயில். என்னுடைய மனைவி அலமேலு வைரவங்கோயில் பள்ளத்தூர் பிள்ளையார் வகுப்பு சேர்ந்தவங்க. அதனால் நிச்சயமாக சம்பந்தப்புறத்தில் ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முதல்ல இருபத்தஞ்சி நிமிஷம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் அவைக்கண் அமைந்த அனைவரையும் வணங்கி நேரே என்னுடைய தலைப்புக்கு போகிறேன். மனம் மனம் அப்படிங்கிறத வந்து திருக்குறள் தேனி எனக்கு முன்னாடி இருக்கார். வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், மூணே வார்த்தையில் சொல்லுவார்: மனம், நெஞ்சம், உள்ளம். மனம் செய்கிற இடத்துல நெஞ்சத்தை கொண்டு வர மாட்டார், நெஞ்சம் சொல்கிற இடத்துல உள்ளத்தை கொண்டு வர மாட்டார், உள்ளம் சொல்கிற இடத்துல நெஞ்சத்தை சொல்ல மாட்டார். ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நிறைய சொல்ல போனோன்னா அதுக்கெல்லாம் நிறைய நேரம் ஆகும். இந்த மனவளம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியம்? ஒரு மண் வளம் வந்து நிச்சயமாக முக்கியமா இல்லையா? ஏன்னா அந்த மண் வளம் நல்லா இருந்தால் தான் எதை விதைச்சாலும் நல்லா வளரும், நாம் வந்து விவசாயத்தில் நிறைய பயன் பெற முடியும். அது மாதிரி நம்முடைய மனம் விசாலமாக ஆழமாக நல்ல இருந்தால் தான் பண்புகள் நிறைய உள்ளே போகும், நம்மளுடைய கருத்துக்களை நம்ம உள்வாங்க முடியும், இன்னும் செழுமையாக அதை இருக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க பாருங்க, மனப்பான்மை. ஒருத்தருடைய மனப்பான்மை நல்லா இருக்கணும், ஒருத்தருடைய மனசாட்சி நல்லா இருக்கணும், அவர் மனநோய் இல்லாமல் இருக்கணும், மனப்பால் குடிக்காமல் இருக்கணும், மனமிறங்கி கடவுளை வணங்க வேண்டும், மனம் உருக வழிபட வேண்டும், மனம் வருந்தி எதுவும் நம்மை நினைத்து விடக்கூடாது, மனம் பதிக்க செயல்கள் செய்ய வேண்டும். இப்படி எல்லாத்தையும் ஏன் மனம் சொல்கிறாங்க? இந்த மனம் வந்து பல அடுக்குகளானது. உள்மனம், புறமனம், மேல்மனம், நடுமனம், ஆழ்மனம், குற்றமனம், பேய்மனம், இப்படி நிறைய இருக்குது. இப்போ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். இப்படி மனதை செம்மைப்படுத்துவதில் கவனம் செலுத்தினா பல ஆளுமை திறன் அதிகரிக்கும். இதை அறிஞ்சிக்கின நம்ம அப்பத்தாக்கள், பாட்டி ஆயாக்கள், ஐயாக்கள் எல்லாரும் சின்ன வயசுலேயே ஒரு குழந்தை எந்திரிக்கும் போதே பொழுது புலர்ந்தது, பூவும் மலர்ந்தது, சிவனும் வந்தான் பலனும் தந்தான்னு ஆரம்பிப்பாங்க. இப்படி வந்து பாசிட்டிவையும் அவங்க பக்தியையும் உள்ளே கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கினாங்க. சரி, அடுத்து நம்ம ஒருவராக நினைக்கிறோம், ஆனால் ஒவ்வொருத்தர்லையும் ஏழு பேர் இருக்காங்க. அந்த ஏழு பேர் யார்? முதல்ல the me I think I am, என் பார்வையில் நான், இது ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஜமாக நான், the me I really am. அடுத்து கடந்த காலத்தில் நான், the me I use to be, பிறர் பார்வையில் நான், the me others to see, பிறருக்கு என்னை காட்டிக்கொள்ளும் நான், the me I try to project. பிறர் எவ்வாறு என்னை முயற்சிக்கிறார்களோ அந்த நான். The me others try to make me. எப்படி மாற விரும்புகிறேனோ அந்த நான். The me I want to be. இந்த ஏழையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த ஏழையும் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துலேயும் நாம் மாறி வந்திருப்போம். நம்ம கடந்த காலத்துலேருந்து நிறைய மாறி இருப்போம், நிறைய கற்றுக்கிட்டு இருப்போம், ஒரு புது ஆள்கிட்ட நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். அப்போ நம்முடைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றங்கள் வந்து ஒரே மாதிரி இருந்ததுனால தான் நம்முடைய இந்த ஏழு நிலைகளையும் சரியாக பயன்படுத்த தெரிஞ்சதுனால தான் நாம் வந்து பிஸ்னஸ்லேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி வெற்றி அடைந்தோம். அடுத்து கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லுவான், ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடைப்பது கிடப்பது எண்பதடா. அடுத்த வார்த்தை ரொம்ப சொல்லுவான், உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. அது என்ன பார்ப்பவன் காண்பவன்? பார்ப்பவன்னா ஜஸ்ட் பார்க்கிறவன், காண்பவன்னா இன்னும் உற்று நோக்கி பார்ப்பவன், அதுக்கு பேர் காண்பவன். இந்த ஒன்பது மனம்னு அவன் விளையாட்டா சொன்னானா, ஒருவன் மனதுங்கிறதுக்காக எதுகைக்காக அல்ல மோனைக்காக ஒன்பதடான்னு சொன்னானா? இல்லை. அந்த ஒன்பது மனம்ங்கிறது என்னன்னா நீதிபதி மனம், த ஜட்ஜ். அது என்ன பண்ணும்? விமர்சனம், பகுப்பாய்வு மற்றும் விவேகம் இவற்றை சிந்திக்கக்கூடியது நீதிபதி மனம். பாதிக்கப்பட்ட மனம், த விக்டிம். கடந்த கால காயங்கள், சக்தியற்ற உணர்வுகள், சரிபார்ப்பு தேவை, எதிலும் நம்பிக்கையின்மை, இது ஒரு பக்கம். அதுக்கடுத்து போராட்ட மனம், த வாரியார். போட்டி, உந்துதல் மற்றும் வெற்றி அடைவதில் கவனம் செலுத்துதல் மிகுந்த எச்சரிக்கை. வைரவன் கோயிலுக்கு இது அதிகம் உண்டு. ஏன்னா அன்றைக்கே ஏழக பெருந்திரு அப்படின்னு ஒரு பெரிய படையை வச்சிருந்தவங்க, மன்னர்களுக்கு போராடுகும் போது போரா போராடுறதுக்கு அந்த படையை கொடுத்தவங்க. அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய வணிகங்களுக்கு அவர்கள் அந்த படையை உபயோகப்படுத்தினார்கள். அடுத்தது சந்தேகிக்கும் மனம், த ஸ்கெப்டிக். கேள்வி கேட்பது, சந்தேகிப்பது, ஆதாரம் தேடுவது, இவையெல்லாம் அதில் இருக்குது. அடுத்து தேடும் மனம், த சீக்கர். ஆர்வம், திறந்த மனது, பொருள் தேடுதல், இவைகளெல்லாம். முனிவர் மனம், இது என்ன பண்ணும்? புத்திசாலி. இது உள்நோக்கம் மற்றும் உள்வுணர்வால் வழி நடத்துபவர், யாரையேனும் உறுதியாக பற்றி அவர் பின் பயணிப்பவர். நன்றி திரையை விலக்கி என்னை காண்பித்ததற்கு. மந்திரவாதி மனம், த மேஜிஷியன். படைப்பாற்றல், புதுமையான மற்றும் மதமாற்றத்தை வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர். அடுத்து ஆட்சியாளர் மனம், த ரூலர். நம்பிக்கை, ஆதாரம் மற்றும் வழி நடத்தும் திறன் கொண்டவர். கேலி செய்யும் மனம், த ஜெஸ்டர். விளையாட்டுத்தனமான, தன்னிச்சையான மற்றும் வாழ்க்கையில் நகைச்சுவை விரும்பும் மேம்போக்கான இலகுவான மனம். இந்த ஒன்பது நிலைகளிலும் சமநிலை மற்றும் முழுமை அடைந்தால் மேன்மை அடையலாம். இதை தான் வள்ளுவர் சொல்றாரு, மனநலம் மண்ணுயிர் காக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். சிற்றனம் சேராமையில் குறள் நானூற்றி ஐம்பத்தேழுல மிக அழகாக சொல்றாரு. நான் எல்லாத்தையும் விரித்து சொன்னால் நேரம் ஆயிடுங்கிறதுனால அத்தோட விட்டுறேன். இது நகரத்தார் வேல்யூஸில் எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகுது? நீ எல்லாம் மனமெல்லாம் சொல்லு, இது எப்படி ஆகுது? சுப்பையா அவங்க வர்றாங்க.
நகரத்தார் வேல்யூஸ்,
எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது சுப்பையா அண்ணன் அவர்களை சென்னை வாழ் நாட்டுக்கோட்டை நகரத்தார் நலன் அமைப்பு சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாம் நல்ல ஒரு கரவொலி கொடுத்து நம்ம அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள நமது சுப்பையா அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த நகரத்தாருடைய வேல்யூஸ், எத்திக்ஸ் இவையெல்லாம் வந்து இன்றைக்கு வரைக்கும் பின்பற்றப்படுகிறதுன்னா நம்ம முன்னோர்கள் செய்ததனுடைய முக்கியமான காரணங்கள் என்ன என்பதை கல்லல் சுப்பையா ஐயா அவங்க வந்து முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாலில் சிங்கப்பூரில் பாடம் நடத்தும் போது எடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு தோற்றம் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு காரணிகளைத்தான் இன்றைக்கு வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரம் குடும்பமாக இருந்தாலும் ஐம்பத்தி நாலு நாடுகளில் நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. அறுபத்தி நாலு பிஹெச்டி நம்மளை பற்றி பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் நம்மை மிகவும் சிறப்பித்து சொல்கிறார்கள். அவர்கள் சொல்வது என்ன, நம்முடைய சிக்கனம், ஒழுக்கம் இவைகளெல்லாம் தான் நம்மை முன்னேற்றுகின்றன என்று சொல்கின்றார்கள். நகரத்தாரின் மனவளம் மூன்று முக்கிய குணங்களின் அடிப்படையில் விளங்குகிறது. துணிவு, தெளிவு, சமுதாய நலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஒத்துமையாக இருந்தோம். இப்போ ஒற்றுமை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் ஒற்றுமையை நாம் மேம்படுத்த வேண்டும். நம்மிடம் மிகவும் அதிகமாக இருந்தது விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, மனந்தளராமை, பொறுமை, தொடர்ச்சி, மீள்தன்மை. மீள்தன்மைன்னா என்னென்னா, நாம் எவ்வளவு கீழே விழுந்தாலும் திருப்பி எந்திரிச்சு நம்ம வந்து போராடுவோம். நம்ம பர்மாவில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்த பிறகு மறுபடியும் போராடினோம். வட்டிக்கடையில் இழந்ததுக்கப்புறமும் நின்னோம். எல்லா சமயத்திலையும் நம்ம நின்று ஜெயித்தோம். அதுதான் மீள்தன்மை. சுய ஒழுக்கம், அன்பு, நன்றி, கருணை. வல் கண்ணதாசன் அழகா சொல்லுவான், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்பா. ஆறு மனமே ஆறு பாட்டில். ஒத்துழைப்பு, உபசரிப்பு, கீழ்ப்படிதல், எளிமை, பணிவு, நேர்மை, நாணயம், சகித்து கொள்தல், உதவும் மனப்பான்மை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இவைகளெல்லாம் தான் நம்மை தூக்கி நிறுத்துகின்றன. இந்த மதிப்புகளையும் குணங்களையும் காரணங்களையும் நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். எனக்கு கொடுத்த நேரம் மிகச் சிறியது என்பதால் இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.